குஹனை தனக்கு நண்பன்னு சொல்லிக் கொள்ளுகிறார் ராமன், தம்பின்னு சொல்லுகிறார் இல்லையோ. அப்ப திருமங்கையாழ்வாருடைய பாசுரம், ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி மற்றவர் கிண்ணருள் சுரந்து மாழமான் மடநோக்கி உன் தோழி உம்பி எம்பி என்றொழிந்திலை உகந்த தோழன் நீ எனக்கென்று என்று திருமங்கையாழ்வார் பாடுகிறார். குஹனுக்கு எந்த தகுதியும் கிடையாது, ஆனாலும் தம்பி என்று ஏற்றுக்கொள்ளப் போகிறார். நேர நீ எனக்கு தம்பின்னு ராமன் சொல்லவில்லை. மாழமான் மட நோக்கி, மான் போல அழகான கண்கள் பார்வையை உடைய சீதை உன் தோழி, இந்த சீதை உனக்கு தோழின்னு முதல்ல குகனிடத்துல தெரிவிக்கிறாள். அப்ப பிராட்டியோடு சம்பந்தம் குகனுக்கு ஏற்பட்டு விட்டது. அடுத்தது எம்பி உம்பி, என் தம்பியான லக்ஷ்மணன் இனி உனக்கு தம்பி என்று சொல்லுகிறார். அப்ப பக்தர்களுடைய தொடர்பும் கிடைத்து விட்டது. அப்புறம் கடைசியா உகந்த தோழன் நீ எனக்கு. பகவானோடு நமக்கு தொடர்பு ஏற்படணும்னால் அதற்கு முன்னால் பக்தர்களின் தொடர்பும் வேண்டும், பிராட்டியின் தொடர்பும் வேண்டும். இவர்கள் ரெண்டு பேருடைய சிபாரிசு இருந்தால்தான் பகவான் ஒருவரை ஏறெடுத்து பார்த்து கட்டாட்சிப்பார். அப்ப அவரே பார்த்து சீதையத்தான் பாருன்னு சொல்லுகிறார். நூறு அழகான சந்தர்ப்பம். பிராட்டியின் அனுகிரகம் இல்லாவிட்டால் பகவத் அனுகிரகம் கூட எந்த பயனையும் அளிக்காதுன்னு தெரிவிக்கிறார்கள். லங்கையிலே யுத்தமெல்லாம் முடிந்து புஷ்பக விமானத்துல ஏறி அமர்ந்து கொண்டு ஆகாசத்துல பறந்து செல்லுகிறார்கள். அப்ப ராமன் வரிசையா சீதைக்கு ஒவ்வொரு இடத்தையும் காட்டுகிறார். இங்குதான் ராவணனை கொன்றேன், இங்குதான் இந்திரஜித் அழிந்தான், இங்குதான் அகம்பனனை கொன்றோம், இங்குதான் ஒவ்வொருத்தரா மூலபலத்தை அழித்தேன், அதிகாயன், திரிசிரா, ஒவ்வொருத்தரா எங்கெங்க கொன்னோம்னு சொல்லிட்டே வரார். கடைசியில பறந்து லங்கையை தாண்டணும் இல்லையோ, ஒரு முறை சீதையை பார்த்து லங்காம் ஈக்ஷஸ்வ வைதேகி திரிகூட்ட சிகரே ஸ்திதாம் என்று ராமன் சொல்லுகிறார். திரிகூட்ட மலைக்கு மேல லங்கா நகரி இருக்கே, சீதை ஒரு தடவை அதை பாரு, அதை நீ கட்டாட்சிப்பாய்ன்னு ராமன் சொல்லுகிறார். சீதை புதுசா கேட்டா, நான் பத்து மாசமா இந்த ஊர்ல தான் இருக்கேன் ராமா, புதுசா நான் லங்கையை பார்க்க தேவையே கிடையாது, நீதான் இப்போது வந்து சேர்ந்தவன், நான் ரொம்ப நாளா இங்கதான் இருக்கிறேன், பார்த்து கொண்டிருக்கிறேன்னு சீதை சொன்னாளாம். அப்ப ராமன் தெரிவிக்கிறார், ஐயோ நேத்து வரைக்கும் ராவணனுடைய லங்கை என்று கோபத்தோடு பார்த்திருப்பாய், இன்னைக்கு நம்ம பிள்ளை விபீஷணனுடைய லங்கை, இப்ப நீ பார்த்து கட்டாட்சித்தான் தான் லங்கை வளருமே தவிர ஒரு நாளும் உன் பார்வை இல்லாவிட்டால் லங்கை செழிப்போடு இருக்க முடியாது பாருன்னு ராமன் மறுபடியும் சொல்லுகிறார். நீ இவர் பார்த்தா போராதானால் இவருக்கு முன்னால் பிராட்டியின் அனுகிரகம் வேண்டும். எப்பவுமே ஒருத்தர் பயிரிட வேண்டும் என்றால் நிலம் தயாரா இருந்ததுன்னா நேர பயிரிட்டு விடலாம். ஒரு நிலத்துல பல ஆண்டுகளாக பயிரிடவே இல்லை, அது ஒன்னும் செழிப்பான பூமியாக இல்லை என்றால் அப்ப அதுக்குன்னு சில பயிர்களை அதுல கஷ்டப்பட்டு விளைவிக்கணும். அதெல்லாம் பண்ணா உள்ளுக்குள்ள இருக்க வேண்டிய என்ன சத்துக்கள் வேணுமோ அதெல்லாம் திரும்ப வந்து விடும். அப்புறம் நாம நெல்லை போட்டோம் கோதுமையை போட்டோம்னா விளைக்க முடியும். அது ரொம்ப பெரிய காரியம். விளைவிக்க முடியாத ஒரு பூமியை விளைச்சலுக்கான பூமியாக ஆக்குவது ரொம்ப கஷ்டம். அதைத்தான் சீதை செய்கிறாள். விளைச்சல் நிலமாக ஆன பிறகு பகவான் அனுகிரகம் பண்ணி பயிரை வளர்ப்பாரே தவிர விளைச்சல் நலமாக ஆக்கும் சாமர்த்தியம் அவருக்கு கிடையாது. அப்ப பிராட்டியின் அனுகிரகம் தான் நம்மை பக்குவப்படுத்துகிறது. அதற்கு மேல நம்மை பயன் அடைவர வைப்பது பகவானுடைய அனுகிரகம். அப்ப அஸ்வபூர்வாம், பகவானுக்கே முன்னால் இருந்து தான் முன் சென்று அனைவரையும் ரட்சிக்க கூடியவள் அஸ்வபூர்வாம்னு சொன்னார். இரண்டாவது அர்த்தம், அஸ்வத்துக்கு அஸ்வத்தை பூர்வத்தில் உடையவர். அப்ப பெருமானை முன்னிறுத்தி தான் பின்னால் நிற்பவர்னு இன்னொரு பொருள். பெருமானுக்கு முன்னால் பிராட்டி நிற்கிறாள்னு ஒரு அர்த்தம். பெருமான் முன்னால் இருக்கும் போது அவனுக்கு பின்னாலே தான் நிற்கிறாள். அப்ப பகவான் நடக்க வேண்டியபடி நடந்தால் தாம் பின்னாடி நின்று கொண்டு விடுவாளாம். அவர் சரியாக நடக்கவில்லை என்றால் அவருக்கு முன்னால் தான் சென்று எது சரியான பாதைன்னு காட்டுவாளாம். ஜனகர் சீதையை கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது இயம் சீதா மமசுதா சக தர்மச்சரீதவ பிரதீட்ச சைனாம் பத்ரம் தே பாணிம் கிருஹீஸ்வ பாணினா என்று சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுக்கிறார். ராமா, இதுதான் என் பெண் சீத்தை, இவளை ஆசைப்பட்டு கையை பிடித்து திருமணம் செய்து கொள் என்று சொல்லும் போது சக தர்மச்சரி என்று தெரிவிக்கிறார். நாம பத்னிகளுக்கு சொல்றோம் இல்லையோ, சகதர்மச்சரி சகதர்மச்சாரிணின்னு சொல்றோம். அப்படின்னா என்ன? தர்மத்தில் சேர்ந்து நடப்பவள் என்று பொருள். அது ஜனகன் என்ன தெரிவித்தாராம், ராமா நீ தர்மத்தின் வழி நடந்தால் என் பெண் உனக்கு பின்னால் வருவாள், நீ தர்மத்திலிருந்து மாறி நடந்தால் உனக்கு முன்னால் நடந்து எது தர்மம் என்று காட்டிக் கொடுப்பாள்னு தெரிவிக்கிறார். அந்த ரெண்டு அர்த்தமும் இந்த சொல்லுல உண்டு. அஸ்வபூர்வாம்னு சொன்னால் ராமனுக்கு முன் செல்பவள், ராமன் தவறாக நடக்கும் போது. ராமன் சரியாக நடந்தால் ராமனுக்கு பின்னால் இருந்து அதை ஆமோதித்து ஏற்றுக்கொண்டு ஆனந்தப்படுபவள். இப்படி இரண்டு பண்புகளும் பிராட்டிக்கு உண்டு. ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்க வேண்டும் என்று அபிப்பிராயம் புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்வபூர்வாம். அப்புறம் ரத மத்தியாம். ரதம்னா தேர், தேருக்கு நடுவிலே இருக்கக்கூடியவள் என்றால் ரதம் என்பது பரமாத்மாவினுடைய சரீரம் என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த சரீரத்துக்கு நடுவிலே பிராட்டி திருமார்பில் இருக்கிறாள், அதனாலே ரதமத்யாம் என்று ஒரு பெயர் உண்டு. அந்த பிராட்டி திருமார்பில் இருப்பதால் தான் அவர் பரம்பொருளாகவே இருக்கிறார். வேதாந்தம் யார் பரம்பொருள் என்று தேடும். ஏன்னா பல தெய்வங்கள் இருக்கிறார்கள். இந்திரன், சந்திரன், குபேரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், எத்தனையோ தெய்வங்கள் உண்டு. இவர்களுக்குள்ள யார் முழுமுதற் கடவுள்? உலகத்தை படைத்து காத்து அழித்து மோட்சம் அளிக்கக்கூடிய கடவுள் யார்? பரபிரம்மம் பரமாத்மா யார் என்று ஆராய்ச்சி பண்ணணுமோ இல்லையோ. வேதம் எப்படி ஆராய்ச்சி பண்ணும்னால் அவருடைய பெருமை, ஓ இப்ப நாம ஒரு வேலைக்கு போறோம்னால் உடனே ரெண்டு பக்கத்துல நாம என்னென்ன பண்ணிருக்கோம்னு எழுதி கொடுக்கிறோம். அதெல்லாம் பார்த்து சரி நீ ஒத்து வருவியா ஒத்து வர மாட்டாயான்னு முடிவெடுக்கிறார்களோ இல்லையோ. வேதம் அதெல்லாம் பண்ணல. எல்லா தெய்வங்களையும் வரிசையா நிற்க வச்சுதான். நிற்க வைத்து விட்டு அவரவர்களுடைய மார்பை இப்படி பார்த்துட்டே போச்சான். யாருடைய மார்பில் ரெண்டு திருவடிகள் அழுத்தப்பட்ட சின்னம் இருந்ததோ அவர்தான் பரம்பொருள்னு முடிவு பண்ணிடுத்தான்.
வேதாந்தாகா தத்துவ சிந்தாம் முரபிதுரசி யத் பாத சின்ஹை ஸ்தரந்தின்னு பட்டர் தெரிவிக்கிறார். பிராட்டியினுடைய ரெண்டு திருவடிகள் இந்த இடத்துல பதிந்து இருந்தன. அதை பார்த்த உடனே, ஓ, இவர்தான் திருமகள் கேள்வன் ஸ்ரீயப்பதி, அப்ப இவர்தான் முழுமுதற் கடவுளாக இருக்க வேண்டும்னு வேதம் முடிவெடுக்கிறது. அப்ப பகவானை அடையாளம் காண்பதற்கே பிராட்டி தான் தேவைப்படுகிறாளே தவிர பிராட்டியை வைத்து பகவானுக்கு அடையாளம், பகவானை வைத்து பிராட்டிக்கு அடையாளம் கிடையாது. அதனால அவளை ரதமத்தியாம், பகவானுடைய தேரிலே நடுவிலே இருக்கக்கூடியவள், அவன் சரீரத்தில் நடுவில் இருந்து இவர்தான் பரம்பொருள் என்று நமக்கெல்லாம் காட்டிக் கொடுக்கக்கூடியவள் என்று தெரிவிக்கிறார். அப்போ நஞ்சீயர் என்று ஒரு ஆச்சாரியர் அவர் கேட்கிறார், இந்த அமிர்த மதனம் பார்க்கடல் கடைந்த போது பிராட்டி ஏறி திருமார்பில் அமர்ந்தாள் அமர்ந்தாள்னு சொல்லுகிறோமே, அப்ப அவளுக்கு வெட்கமாக இருக்காதா? இத்தனை புருஷர்கள், ஆண்கள், தேவர்கள், முப்பத்து முக்கோடி தேவர்கள் நின்று கொண்டிருக்கும் போது எல்லாரும் வேடிக்கை பார்க்கும் போது ஒரு பெண்ணுன்னு சொன்னாலே வெட்கம் இருக்க வேண்டும். லஜ்ஜா தனாகா என்று தெரிவிப்பார்கள். பெண்ணுக்கு செல்வம் எதுனா வெட்கம்னு தெரிவிப்பார்கள். அந்த வெட்கம் வேண்டாமா? இத்தனை ஆண்களுக்கு முன்னால் எப்படி ஒரு ஆணினுடைய மார்பில ஏறி அமர முடியும்னு பராசர பட்டரிடத்திலே சிஷ்யர் நஞ்சீயர் கேட்கிறார். அப்ப பட்டர் பதில் சொன்னாராம், பெண்கள் கோஷ்டியில் பெண்களுக்கு வெட்கம் இல்லை. இதான் அவர் சொன்ன பதில். இங்க இருக்கிறவர்களெல்லாம் ஆண்கள்னு நீர் தவறாக நினைத்துக் கொண்டீர். தேவர்கள் அனைவருமே பெண்கள் தான், ராட்சசர்கள் அனைவருமே பெண்கள் தான், ஜீவாத்மாக்கள் அனைவருமே பெண்கள் தான். புருஷன்னு சொல்ல வேண்டும் என்றால் பகவான் நாராயணன் ஒருவன் தான் புருஷன், அவர்தான் சுதந்திரன், நாம் அனைவரும் அவருக்கு ஆட்பட்டவர்கள். அப்ப பிராட்டியும் பெண்ணுதான், இந்திரனும் பெண்ணுதான், சந்திரனும் பெண்ணுதான், ராவணனும் பெண்ணுதான், நாமும் பெண்தான். ஏன்னா பகவானுக்கு அடிபணிந்தவர்கள் பரதந்திரர்கள் என்கிறபடியால ஒரு பெண் தன்மை, பகவான் சுதந்திரனானபடியாலே ஆண் என்று சொல்லப்படுகிறார். அப்ப சுத்தி பெண்கள் இருக்கிறபடியால மகாலட்சுமிக்கு எந்த ஒரு வெட்கமும் கிடையாது. நேர பகவானுடைய மார்பிலே ஏறி அமர்ந்தாள் என்று பட்டர் தெரிவிப்பாராம். அப்ப ரத மத்தியாம் பகவானுடைய திருமேனியிலே நடுவில் இருக்கக்கூடியவள். அடுத்தது ரதமாக சொல்லப்பட்ட நம்முடைய சரீரத்திலும் ரதம்னு சொல்லலாமோ இல்லையோ, என்னென்ன நல்லது பண்ணுகிறோமோ எல்லாத்துக்கும் இந்த சரீரத்தை ஒரு தேர் என்று வேதமே உருவகப்படுத்துகிறது. ஆத்மானம் ரதினம் வித்தி சரீரம் ரதமேவது புத்திம் து சாரதிம் விருத்தி மனః பிரகிரகமேவச்ச இந்திரியாணி ஹயானாகு விஷயான் ஸ்தேஷு கோச்சரான் என்று ஒரு அழகான உவமை சொல்லப்படுகிறது. ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு தேர், அதுல ஒரு முதலாளி இருக்கார், ஒரு தேரோட்டி இருக்கிறார், ஐந்து குதிரைகள் பூட்டப்பட்டுள்ளன, கடிவாளத்தை தேரோட்டி பிடித்து கொண்டிருக்கிறார். இதே கற்பனையில இப்ப இந்த உடலை பத்தி சொல்றார். இந்த உடல் தான் தேர், இந்த உடல்ல இருக்கிற ஜீவாத்மா தான் தேருக்கு சொந்தக்காரர். அவருக்கு முன்னாடி தேரோட்டி யார் என்றால் நம்முடைய புத்தி. உறுதி எடுக்கிறோமோ இல்லையோ, நம்முடைய மன உறுதி என்பதுதான் புத்தி என்பதுதான் தேரோட்டியாம். ஐந்து குதிரைகள் தான் ஐந்து புலன்கள், கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல், இந்த ஐந்து புலன்கள் தான் ஐந்து குதிரைகள். கையில இருக்கிற கடிவாளம் தான் மனசு. என்னுடைய உறுதியை கொண்டு மனசு என்கிற கடிவாளத்தால குதிரைகளை அடக்க வேண்டும். இல்லாவிட்டால் தேர் எந்த ஒரு திசையிலையும் போகாது. தேரோட்டி கடிவாளத்தை இழுக்காட்டா ஒரு குதிரை மேற்க போகும், ஒரு குதிரை கிழக்க போகும், ஒரு குதிரை வடக்க போகும், எங்க போய் சேருவது? அப்ப எல்லா குதிரைகளும் சேர்ந்து பிரயாணிக்கணும்னால் தேரோட்டி கடிவாளத்தை கெட்டியாக பிடிக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் இந்த சரீரம் என்கிற ரதத்தை கொண்டு பரமாத்மாவை அடைய முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இந்த சரீரமே ஒரு ரதம் என்றால் இதற்குள்ளும் பிராட்டி இருக்கிறாள். நேத்திக்கே பார்த்தோம், பகவான் இங்கு ஹிருதயத்தில் இருக்கும் போது பிராட்டியும் சேர்ந்திருக்கிறபடியாலே ரதமத்யாம் என்று அவரை பத்தி தெரிவித்தார். அதுக்கு மேலே ஹஸ்திநாத பிரபோதினி. ஹஸ்தி என்றால் யானைகள், யானைகளுடைய நாதம் சத்தத்தை கேட்டுதான் பிரபோதினி காலை பிராட்டி விழித்துக் கொள்வாளாம். பிராட்டி வரும்போதே கஜலட்சுமின்னு சொல்லுகிறோம் இல்லையோ, நாலு யானைகள் அவளை சுத்தி இருக்கும் என்று புராணங்கள் சொல்லுகின்றன. அதாவது குல்குலு, குரண்டகன், தமகன், சலிலன் என்று நாலு யானைகள் அவருடைய ஆசன பத்மம்னு சொல்றோமே, பிராட்டி அமர்ந்திருக்கிற ஆசன பத்மத்தை சுத்தி நாலு யானைகள் இருக்குமாம். அந்த நாளும் கையில கலசங்களை ஏந்தி கொண்டு பிராட்டிக்கு அபிஷேகம் செய்கின்றன. காலை அவளை துயில் எழுப்ப வேண்டும் என்றால் அந்த யானையின் சத்தத்தை கேட்டுதான் பிராட்டி எழுந்திருப்பாளாம். அதனால ஹஸ்திநாத பிரபோதினி என்று மற்றொரு பொருள் சொன்னார். கோணபத்ர கதைஹி திவ்யைஹி ஹிரண்ய கலசோதகைஹி, இவர்களெல்லாம் கையில சுவர்ண குடத்தை ஏந்தி கொண்டு திருமஞ்சனமும் ஆட்டுவார்கள். அவளை எழுப்ப வேண்டும் என்றால் தங்களுடைய அழகான சத்தம் பிளிரலாலே பிராட்டியை எழுப்புகிறார்கள் என்று லக்ஷ்மி தந்திரம் சொல்லுகிறது. அப்ப ஹஸ்திநாத பிரபோதினி, யானையினுடைய ஓசையை கேட்டு துயில் எழக்கூடியவள். அதுக்கு மேலே ஸ்ரீயம் தேவீம் உபஹ்வயே, ஸ்ரீயம் தேவீம் தான் ஸ்ரீதேவி என்கிற பெயர் சொல்லுகிறோம் இல்லையோ. ஸ்ரீ என்பது பிராட்டியினுடைய மிக முக்கியமான திருநாமம், ரொம்ப சுருக்கமானது, ஒரே எழுத்து ஸ்ரீஹி, ஒரே எழுத்து. ஆனா இந்த எழுத்துக்கு எத்தனை அர்த்தங்கள் தெரிவிக்கிறார்கள் தெரியுமா? ஒரு ஆறு அர்த்தங்களை இந்த இடத்துல தெரிவிக்கிறார். ரொம்ப முக்கியமான பொருள்கள் அனைத்துமே தெரிந்து கொள்ள வேண்டிய பொருட்கள். ஸ்ரீயம் தேவீம் உபஹ்வயே, அந்த ஸ்ரீதேவியை நான் அழைக்கிறேன் என்று தெரிவித்தார். ஸ்ரீதேவி என்றால் என்ன பொருள் என்றால் முதல்ல தெரிவிக்கிறார், ஸ்ரீநாதி நிகிலான் தோஷான் ஸ்ரீநாதீச்ச குணைர் ஜகத் ஸ்ரீயதேச்ச அகிலைர் நித்யம் ஸ்ரயச்சேச்ச பரம்பதம். பிராட்டி நம்மையும் பெருமானையும் சேர்த்து வைக்கிறாளே, அந்த சேர்த்து வைப்பதற்கு ஆறு தன்மைகள் அவளுக்கு தேவைப்படுகின்றன. அந்த ஆறு தன்மைகளையுமே இந்த ஒரே சொல் ஸ்ரீஹி என்கிற சொல் காட்டுகிறது என்று தெரிவிக்கிறார்கள். பகவானை நம்மையும் சேர்த்து வைக்கணும்னால் என்ன செய்ய வேண்டும்? முதலில் நமக்கு என்னென்ன குமுறல்கள் கவலைகள் இருக்கின்றனவோ அதையெல்லாம் காது கொடுத்து கேட்க வேண்டும் அல்லவா? பகவான் அப்படியெல்லாம் கேட்க மாட்டார், எந்த தந்தையும் கேட்டுக்க மாட்டார். குழந்தைக்கு ஏதோ கஷ்டம் என்றால் பள்ளிக்கூடத்துல இப்படி இருக்கு, யாரோ நம்ம வைகிறார்கள், விளையாட போன இடத்துல யாரோ நம்மளை தள்ளி விட்டார்கள், என்னென்ன இருக்கோ தாயின் இடத்துலதான் நேரம் வந்து சொல். தந்தை இடத்துல சொன்னா யாரோ தள்ளினா நீ தான் திரும்ப தள்ளணும், நீ தான் பலத்தோடு இருக்க வேண்டும், போ போ அதெல்லாம் என்கிட்ட சொல்லாதன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிருவார். அதை போல பகவானும் நான் தவறு செய்திருக்கிறேன் என்பது உண்மை, ஆனா ஏன் தவறு செய்தேன் என்னிடத்துல ஏதோ ஒரு நியாயம் இருக்குமோ இல்லையோ, அதை சொன்னா கேட்டுக்க மாட்டார். தப்பு பண்ணியா தண்டனைக்கு போன்னு சொல்லிவிடுவார். அப்படி இருந்தா நம்மளால அணுகவே முடியாது. பிராட்டிக்கு ஸ்ரீஹி என்று பெயர். ஸ்ருணோதி, சிரவணம்னு சொன்னா கேட்பது, ஸ்ருணோதி நம்முடைய கவலைகள் கஷ்டங்களை கேட்டுக்கொள்கிறபடியாலே அவளுக்கு ஸ்ரீஹி என்று ஒரு திருநாமம் ஏற்பட்டது. இது முதல் அர்த்தம். சரி சார், அவள் கேட்டுக்கொண்டால் என்ன ஆக போகிறது? அந்த கவலையை போக்க வேண்டியவர் கணவன் நாராயணன் தான். அவர் காதுல விழுந்தால் தானே எனக்கு பாபங்கள் போகும், எனக்கு மோட்சம் கிடைக்கும்னால் அதை பகவானை கேட்க வைக்கிறாள். ஸ்ராவயதி என்று அடுத்த பொருள். தான் முதல்ல கஷ்டங்களை கேட்டுக் கொள்ளுகிறாள், தான் பகவானிடத்துல பேசி இந்த கஷ்டங்களை கேட்க வைக்கிறாள். நாம் சொன்னா அவர் கேட்டுக்க மாட்டார், நாம் தவறு செய்தவர்கள், பாபம் செய்தவர்கள். ஆனா பிராட்டி அவருக்கு ரொம்ப வேண்டியவள் அல்லவா, அவள் சொன்னால் என்னென்ன கஷ்டமோ பகவான் கேட்டுக்கொண்டு யோசித்து செயல்படுகிறார். அப்ப ஸ்ராவய, அதுக்குதான் எல்லா பக்கத்திலையும் தாயார் இருக்கிறாள். கோவிலுக்கு போனா இந்த தனி கோவில் நாச்சியார்னு தனி சன்னதி இருக்குமோ இல்லையோ, எதுக்கு தனி சன்னதி? தந்தையை விட்டு விட்டு தாயை ஏன் தனிமையில் சந்திக்க வேண்டும்னால் அப்பதான் நாம் பண்ண தவறுகளை எல்லாம் ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்ல முடியும். தந்தை இருந்தா பயமா இருக்கு, தந்தை இல்லாம தாய் மட்டும் இருந்தா தைரியமா சொல்லலாம். எல்லா தவறுகளையும் தாயினிடத்திலே சொல்லிவிட்டேன். அப்புறம் அப்படியே பிரதட்சணமா வந்து பகவானை சேவிக்க போனா அவர் உன்னை பார்க்க மாட்டேன்னு இந்த பக்கம் தலையை திரும்பினார். திரும்பினா இந்த பக்கம் ஸ்ரீதேவி உபய நாச்சிமார்னு ரெண்டு பக்கம் இருப்பாளோ இல்லையோ, இந்த ஸ்ரீதேவி இந்த பக்கம் இருந்து என்ன குழந்தைக்கு அனுகிரகம் மாட்டீரா அந்த பக்கம் பாரும்னு அவ வற்புறுத்துவாளாம். ஐயோ, இவ சொல்றது பிடிக்கலன்னு இந்த பக்கம் திரும்பினா இங்க பூதேவி நாச்சியார் அமர்ந்திருக்க போகிறாள். அவ சொல்றதும் பிடிக்கலன்னு தலையை குனிஞ்சா இங்க திருமார்பல நாச்சியார் இருக்க போகிறாள். இவரால எந்த பக்கமுமே திரும்ப முடியாது. வேறு வழியே இல்லாமல் பிராட்டி சொல்வதை கேட்டே ஆக வேண்டும். இந்த மூணு பேருக்கும் ஒரு வித்தியாசம் உண்டுன்னு தெரிவிப்பார்கள். ஸ்ரீதேவியினுடைய பட்சம் என்ன? நேத்திக்கே பார்த்தோம். நகஸ்சின் அபராத்தியதி, பாபம் செய்யாதவர்கள் உலகத்தில் யார்தான் உண்டு? பாபம் செய்தவர்களையும் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது ஸ்ரீதேவி சொல்லுவாள். அவ சொன்னது பிடிக்காது பெருமானுக்கு. இந்த பக்கம் திரும்புவார் பூதேவி உடனே பாபம் அவன் பண்ணவே இல்லையேன்னு அடுத்தது சொல்லுவாளாம். பாபம் செய்திருக்கிறான், ஆனால் மன்னிக்க வேண்டும் என்பது ஸ்ரீதேவியினுடைய கட்சி. பூதேவிக்கு அதை விட பொறுமை அதிகம். பூமின்னு சொன்னாலே பொறுமை அதிகம் அல்லவா? பூதேவி சொல்வது இவன் தவறே செய்யவில்லையே ஏன் கோபப்படுகிறீர்னு அவள் கேட்கிறாள். தாண்டி நீளாதேவின்னு மூணாவது இருப்பாளே, அவள் சொல்லுகிறாளாம் தவறு என்று ஒன்று உலகத்திலே இல்லையே, தவறு என்று ஒன்று இருந்து அதை இவன் செய்தால் மன்னிக்க வேண்டும், இவன் செய்தான் மன்னிக்கணும்னு ஸ்ரீதேவி, இவன் தவறே செய்யவில்லை என்று பூதேவி, உலகத்தில் தவறு குற்றம் என்றே ஒன்று கிடையாதுன்னு நீளாதேவி. இப்படி மூணு பேரும் பேசினா அவர் கேட்டே ஆக வேண்டும். அதனால ஸ்ராவயதி, பகவானை கேட்க வைக்கிறாள், அதனாலே இவளுக்கு ஸ்ரீஹி என்று பெயர் என்று முதல்ல ரெண்டு அர்த்தங்கள் சொன்னார். அதுக்கு மேல மூணாவது, நாம் சென்று பிராட்டியை வணங்குகிறோம், சரணமாக பற்ற வேண்டுமே. சரணாகதி பகவானிடத்துல எப்படி செய்கிறோமோ அதற்கு முன்னால் பிராட்டியினிடத்துல சரணாகதி செய்ய வேண்டும். நீதான் உன் கணவனிடத்துல பேசி எப்படியாவது சேர்த்து வைக்க வேண்டும்னு அவள் காலிலே விழ வேண்டும். அதுதான் ரெண்டு மூணாவது அர்த்தம்.
நாம் அவள் காலிலே விழும்படிக்கு நமக்கு தாயாக இருக்கிறாள். அதே போல தான் பகவான் காலிலே விழுந்து நமக்காக பேசி சேர்த்து வைக்கிறாள். தாய் என்பவளுக்கு இந்த ஒரு அழகான ஸ்தானம் இருக்கு பாருங்க. தந்தை என்பவர் தலைவர், மகன் என்பவன் கீழே இருக்க தொண்டன். தலைவனுக்கும் தொண்டனுக்கும் நடுவுல பாலமா எப்ப இருக்க முடியும்? அந்த தலைவனோடும் தொடர்பு இருக்க வேண்டும், இந்த குழந்தையோடும் தொடர்பு இருக்க வேண்டும். ரெண்டு பேருக்கும் நடுவுல இருந்தால் தானே சேர்த்து வைக்க முடியும். அது தாயினுடைய ஸ்தானம். திருப்பாவையில் ஆண்டாள் கண்ணனை எழுப்ப போகும்போது ஒரு பாசுரம், அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய், அம்பரமூடரு தோங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய். எந்த வரிசையில எழுப்புகிறாள்? முதல்ல நந்தகோபாலன், அடுத்தது யசோதை, அடுத்தது கண்ணன், அப்புறம் பலராமன். இந்த கிரமத்துல தான் சயனித்திருப்பார்களாம். ஏன் இப்படி படுக்கணும்? முதல்ல கண்ணனை படுக்க விட்டா என்ன, முதல்ல யசோதை படுக்க விட்டா என்னன்னு யோசிச்சு பாருங்களேன். எந்த வீட்டிலாவது கதவை திறந்த உடனே குழந்தைய படுக்க விடுவாளா? யாராவது திருடன் வந்தாலோ யாரையாவது அபகரிக்க வந்தாலோ முதல்ல அந்த வீட்டினுடைய ஆண் தானே படுத்திருப்பார். அப்ப முதல்ல நந்தகோபாலன் படுத்து கொண்டாராம். சரி, அப்புறம் கண்ணன் படுக்க வேண்டியதுதானே. படுத்தா கண்ணன் யசோதை பலராமன்னு சொன்னால் ரெண்டு குழந்தைகளுக்கு நடுவுல யசோதை படுத்துக்கலாம். ரெண்டு குழந்தையும் பாத்துக்க முடியுமோ இல்லையோ? அப்படி யசோதை படுக்க மாட்டாளாம். படுத்தால் கணவனை கைவிட்டு விட்டாள் ஆயிடுமோ இல்லையோ? ரெண்டாவது எதற்கு யசோதை சயனித்தாள் என்றால், இந்த பக்கம் கணவனான நந்தகோபாலனையும் விடக்கூடாது, அந்த பக்கம் குழந்தையான கண்ணனையும் விடக்கூடாது. இதுதான் தாயினுடைய ஸ்தானம். இதே போல பிராட்டி ஒரு பக்கம் பகவான் அவர் சுவாதந்திரியத்தோடு திமிரி கொண்டு போவார், இவனுக்கு அனுகிரகிக்க மாட்டேன்னு அவர் சொல்லுவார், அவரையும் பிடிச்சு ஒரு பக்கம் இழுக்கணும். இந்த ஜீவாத்மா நான் காலில் விழமாட்டேன் விழமாட்டேன்னு திமிரி கொண்டு போவான், அவனையும் பிடித்து இழுக்க வேண்டும். ரெண்டு பேரையும் சேர்க்கணும்னா நடுவுல தானே சயனித்துக் கொண்டிருக்க வேண்டும். அந்த தொடர்பு அவளுக்கு இருக்கிறது. உலகத்தில் அனைவராலும் வணங்கப்படுகிறாள், தான் பெருமானிடத்திலே வணங்குகிறாள். இது ரெண்டு இருக்கிறபடியாலும் ஸ்ரீஹி என்று பெயர். கடைசியில ரெண்டு, சரி சாமி நான் அவளை பற்றி விட்டேன், அவளும் பெருமானை பற்றி விட்டாள், என் கஷ்டங்களை கேட்டுக்கொண்டாள், பகவானையும் கேட்க வைத்தாள். ஆனா என்னதான் செய்தாலும் என்னிடத்தில் பாபங்கள் அதிகம், நற்பண்புகள் குறைவு, என்ன பண்றதுன்னு கேட்டால் அது ரெண்டையும் பிராட்டியே சரி செய்கிறாளாம். ஸ்ருணாதி நிகிலான் தோஷான், என்னிடத்துல இருக்கிற தோஷங்கள் அனைத்தையும் போக்கி கொடுக்கிறாள் பிராட்டி. அதனால ஸ்ரீஹி என்று பெயர். ஸ்ரூ ஹிம்சாயாம்னு தாத்து. ஸ்ரூ என்கிற ஒரு சொல்லுக்கு ஹிம்சை செய்வது, கொல்லுவதுன்னு ஒரு அர்த்தம் உண்டு, வளர்ப்பதுன்னு அர்த்தம் உண்டு, கேட்பதுன்னு அர்த்தம் உண்டு, கேட்பிப்பதுன்னு அர்த்தம் உண்டு, வணங்கப்படுவது என்ற அர்த்தம் உண்டு, வணங்குவது என்ற அர்த்தம் உண்டு. இந்த ஆறு அர்த்தங்களையும் சேர்த்துத்தான் சொல்லுகிறார். நம்மால் வணங்கப்படுகிறாள், தான் பகவானை வணங்குகிறாள். நம் துன்பங்களை கேட்டுக்கொள்ளுகிறாள், பகவானை கேட்க வைக்கிறாள். நம் பாபங்களை அழிக்கிறாள், நற்பண்புகளை வளர்க்கிறாள். இப்படி ஆறு தன்மைகளும் இருக்கிறபடியாலே ஸ்ரீஹி ஸ்ரீஹின்னு தெரிவிக்கிறார். ஆளவந்தாருடைய ஸ்தோத்திரத்னத்துல முதல் ஸ்லோகம் காந்தஸ்தே புருஷோத்தமஹா, பகவான் தான் உனக்கு மணவாளன் காந்தன், அவரோடு இருக்கிற தொடர்பு வந்து விட்டது. பணிபதிஹி சையா, அவருக்கு மத்த உலகத்தில் இருக்கும் அனைவரும் பிராட்டிக்கு கைங்கரியம் செய்கிறார்கள். ஆதிசேஷன் பிராட்டிக்கு படுக்கை, கருடன் பிராட்டிக்கு வாகனம், மத்த பிரம்மா முதலான தேவர்கள் அவர்கள் மனைவிமார்கள் அனைவரும் பிராட்டிக்கு தொண்டர்கள். அப்ப பிராட்டியினுடைய ஸ்தானம் இது. அனைவருக்கும் உலகத்தாருக்கும் பகவானுக்கும் பாலமாக இருக்கிறாள். அதனால ஸ்ரீரித்யேவச்ச நாமதே பகவதி ப்ரூம கதம் ஸ்துவாம் வயம், ஸ்ரீஹி என்று ஒரு பெயருக்கு இத்தனை அர்த்தங்கள் என்று தெரிவித்தார். அப்ப ஸ்ரீயம் தேவீம் உபஹ்வயே, அந்த ஸ்ரீதேவியை நான் வணங்குகிறேன். ஸ்ரீஹி மா தேவி ஜுஷதாம், அந்த ஸ்ரீ பெரிய பிராட்டியை நான் வணங்கினேன், அவள் என்னிடத்திலே அன்பு காட்டட்டும், அவள் என்னிடத்திலே ஆசை ஒரு அனுகிரகத்தை செய்யட்டும் என்று தெரிவிக்கிறார். ஸ்ரீயம், ஸ்ரீயம்னா அதே அர்த்தம் தான் பிராட்டி. ம என்கிற எழுத்து இருபத்தி ஐந்தாவது எழுத்து சம்ஸ்கிருத வர்ணமாலையில பார்த்தோம்னா க க க க ங, நம்ம தமிழ்ல கா ஞா ச ண சொல்றோம் இல்லையோ, அதை போல சம்ஸ்கிருதத்துல எழுதினால் க ஒரு அஞ்சு, ச அஞ்சு, ட அஞ்சு, த அஞ்சு, ப அஞ்சு. அந்த பவனுடைய கடைசியில தான் ம என்கிறது இருபத்தி ஐந்தாவது எழுத்தாக இடம்பெறுகிறது. அதே போல உலகத்தில் இருக்கிற தத்துவங்களை எண்ணி பார்த்தோம் என்றால் இருபத்தி நாலு தத்துவங்கள் அறிவற்ற தத்துவங்கள் என்று சொல்லப்படுகின்றன. பிரகிருதி, மகான், அகங்காரம் என்று மூன்று. முதல்ல சிருஷ்டி நடக்கும் போது இவை தோன்றுகின்றன. அப்புறம் ஐந்து பூதங்கள், நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம்னு சொல்லுகிறோம். பதினோரு இந்திரியங்கள் இருக்கின்றன. கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, கை, கால், மலம், ஜலம் கழிப்பதற்கான இந்திரியங்கள், இதெல்லாம் சேர்த்தா ஒரு பதினோரு இந்திரியங்கள். ஆக மொத்தம் இருபத்தி நாலு அச்சேதன பொருட்கள் உலகத்தில் உள்ளன. இருபத்தி ஐந்தாவது பொருள் தான் ஜீவாத்மா என்கிற பொருள். அப்ப இருபத்தைந்தாவது பொருள் உலகத்தில் ஜீவாத்மா. எழுத்துக்களில் இருபத்தைந்தாவது ம. அப்ப ம என்கிற எழுத்து ஜீவாத்மாவை குறிக்கும். பிராட்டியை மா என்று எப்படி அழைக்கிறார் என்றால், பிராட்டியும் ஜீவாத்மாக்களுக்குள்ள ஒருத்தி. பரமாத்மா என்பவர் ஒருத்தர் தான், பிரம்மம் ஒருத்தர் தான், மத்த அனைவருமே ஜீவாத்ம கோட்டியிலே சேர்ந்தவர்கள். அதனால மா என்று பிராட்டியை அழைக்கிறாள். ஸ்ரீயம் தேவீம் உபஹ்வயே ஸ்ரீஹி மா தேவி ஜுஷதாம். அந்த ஸ்ரீ என்கிற மா ஜீவகோட்டியில் சேர்ந்த, ஜீவகோட்டினா அப்ப நமக்கு சமம் நினைக்க வேண்டாம், நமக்கெல்லாம் தலைவியாக இருக்கிறாளோ இல்லையோ. பகவானுக்கு விஷ்ணு என்று பெயர்.